வணக்கம் நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்தில் மெகா கூட்டணி தவெகவில் இணைய உள்ளது. குறிப்பாக திமுகவின் கூட்டணியில் இருக்கின்ற மிக முக்கியமான கட்சிகள் காங்கிரஸ் தவெகவுடன் கூட்டணி வைக்க திட்டம் போட்டுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதுவரைக்கும் திமுக அதிமுகவுடன் மட்டும்தான் கூட்டணியை வைத்தது காங்கிரஸ். திமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தால் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதோ, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் திமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய நிகழ்வை தான் இதுவரைக்கும் காங்கிரஸ் வைத்திருந்தது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததும் குறிப்பிடத்தக்கது. காலப்போக்கில் திமுகவும் அதிமுகவின் காலடியில் கிடக்கக்கூடிய வகையில் இரு கட்சிகளும் செய்துவிட்டார்கள். ஆனால் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து முதல் மாநாட்டிலேயே எங்களது தலைமையேற்று கூட்டணிக்கு வந்தால் அவர்களுக்கான உரிய அங்கீகாரத்தை நாங்கள் கொடுப்போம். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் மிக முக்கியமான பங்களிப்போம். துணை முதல்வர் பதவியே காங்கிரஸ் கேட்டாலும் கூட நிச்சயமாக நாங்கள் கொடுப்போம். அதற்கு தவெக தலைமை வெற்றியடைய வேண்டும் என்பதை உறுதியாக தெள்ளத் தெளிவாக நம்மால் பார்க்க முடிகிறது. தற்பொழுது திமுகவுடன் கூட்டணி வைத்தால் இருபத்தி ஐந்து தொகுதிகள் மட்டும்தான். சட்டத்திலும் ஒட்டுமொத்தமான அவப்பெயரை தான் தமிழகத்தில் காங்கிரஸ் பெற்றுள்ளது. ஆனால் தவெகவுடன் கூட்டணி வைத்தால் மினிமம் ஐம்பது முதல் அறுபத்தி ஐந்து தொகுதிகள் கிடைக்கும். இதனால் தவெகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்களிப்பு பெறக்கூடிய வகையிலும் நாடாளுமன்ற தேர்தலில் விஜயை வைத்தே கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய வைத்தால் அதன் மூலமாகவும் விஜய் அவர்கள் மூலமாக மத்தியில் காங்கிரசிற்கு செல்வாக்கு கிடைக்கும் என்பதையும் ராகுல் காந்தி திட்டம் போட்டுள்ளார். இதனால் விஜய் அவர்களது தலைமையை ராகுல் காந்தி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தலைமையேற்று செயல்பற்றினால் நிச்சயம் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்க நேரிடும். காங்கிரஸ் இல்லை என்றால் ஸ்டாலின் முதல்வராக இருப்பதற்கே தகுதியற்றவர் என்ற விமர்சனங்களும் சமுதாயத்தில் பேசப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், விஜய் அவர்கள் தலைமையில் ராகுல் காந்தி கூட்டணி வைக்கிறாரா? மக்களாகிய உங்களது கருத்துக்களை தவெகவின் ஒவ்வொரு உண்மையான தொண்டனும் ராகுல் காந்தி விஜய் தலைமை ஏற்றால் விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பது சரியா என்பதை மட்டும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.